தமிழகத்தில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை நீடிக்கும் நிலையில் தனது நிர்வாக சீர்கேடுகளை மூடி மறைக்கும் வகையில் விளம்பர போட்டோஷூட் நடத்தும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் சூளுரைத்தார். அதிமுக சார்பில் நடத்தப்படும் இரண்டாவது வார திண்ணை பிரச்சாரம் குறித்து வெளியிட்ட வீடியோவில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப்பொருள் நடமாட்டம், மனிதன் மிருகமாக மாறுகிற நிலை, இதை தடுத்து நிறுத்த வேண்டாமா? சொல் நண்பா சொல். இந்த வேதனையை மூடி மறைப்பதற்கு விளம்பர விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறாரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? சொல் நண்பா சொல். இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகிற அளவிலே உயர்ந்திருக்கிறதே, அதை மூடி மறைக்கிறாரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? சொல் நண்பா சொல். புறப்படு நண்பா, ஒரு புதிய வெற்றி சரித்திரத்தை படைக்க வேண்டும்.